விஜய்ணா நடிக்கும் கோட் படத்தோட தேர்ட் சிங்கிள் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸ்பார்க் அப்படின்னு ஒரு பாடல். அது பாடலா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. அதனால் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் அந்த பாடலை ட்ரால் பண்ணிட்டு வர்றாங்க. நிறைய விஜய் ரசிகர்கள் கூட புலம்பிகிட்டு இருக்காங்க. நம்ம வெங்கட் பிரபு கூட ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தார்ல, அதை போட்டு இதுக்கு தான் அந்த போஸ்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. கோட் படத்தோட மூணாவது பாடலை கேட்டு விஜய் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுப்பதில் மட்டும் யுவன் ஏமாற்றுவதில்லை அப்படின்னு விஜய் ரசிகர்கள் புலம்பிகிட்டு இருக்கிறதா செய்திகள்லாம் வெளியாகுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ கடைசியாக வெளியான விஜய் படங்கள்லையே இந்த படத்துக்கு தான் பாடல்கள்லாம் ரொம்ப மோசமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எப்படியோ ஒன்று ஏதோ ஒரு பாடலாவது குத்து பாடலாக கொடுத்து ஹிட் பண்ணிடுவாங்க. பட்டு இந்த டைம் பார்த்திங்கன்னா மூணு பாடல் வெளியாகிருக்கு. மூணுமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. அதுலேயும் இந்த பாடலில் விஜய்ணாவை என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவரோட லுக் இருக்குது. de aging அப்படின்னு ஒரு கான்செப்ட் பண்ணியிருப்பாங்க போல். அதுக்கு நார்மலான விஜய் முகமே நல்லா தான் இருக்கும். எதுக்கு அதை இப்படி கெடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு தெரில. விஜய்ணாவை சின்ன பையனாக காட்டணும் அப்படிங்கிறக்காக இப்படி பண்ணியிருப்பாங்க போல். இதுக்கு கார்ட்டூனே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த பாடல்லையும் கூட கார்ட்டூன் அனிமேஷன்லாம் வருது. ஸோ அதுவே ஃபுல்லாக போட்டிருந்தாங்கன்னா கூட நல்லாயிருக்கும் போல். விஜய்ணாவை இப்படி de aging பண்ணி ரொம்பவே இது மோசமாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இது ரொம்ப புவராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. விஜய் ரசிகர்கள் நிறைய பேருக்கே இந்த பாடல் பிடிக்கல அப்படின்னு தான் சோசியல் மீடியாக்களில் கருத்து பதிவிட்டுருக்காங்க. சரி, நீங்கள் இந்த பாட்டை பார்த்தீங்களா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.